வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். நாட்டை காக்கும் போரினிலே, நாட்டை காக்கும் போரினிலே இன்னுயிர் நீத்த வீரர்களுக்கு, இன்னுயிர் நீத்த வீரர்களுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். நாளை என்பது நமக்கு வேண்டாம், நாளை என்பது நமக்கு வேண்டாம். இன்றே இங்கே இப்பொழுது, இன்றே இங்கே இப்பொழுது வீர சபதம் செய்திடுவோம், வீர சபதம் செய்திடுவோம்.
பாரத் மாதா கி.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இப்ப நாம வந்திருக்கிற இடம் வந்து ஜல்லிவெட்டி நாலு ரோடு பிரிவு கிட்டால இருக்கக்கூடியது. இவர் இந்த தளபதி வந்து ஆங்கிலேய தளபதி. நம்ம இருக்கிற இடம் வந்து எத்திஸ் அப்படின்னு சொல்லி இவர் வந்து நம்ம தமிழகத்தினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களில் இவர் தூக்கில போட்டார். தூக்கில போட்டு கடைசியா இந்த எத்திலப்ப மன்னர் இருக்கார் இல்லையா, இந்த படத்துல இருக்கக்கூடிய இந்த மன்னர் இந்த பாளையத்தினுடைய மன்னர் தளி, உடுமலைப்பேட்டை தளியினுடைய இந்த மன்னர். இவரை புடிச்சு தூக்கில போடுறதுக்காக இங்க வர்றாரு. வந்த இடத்துல இவர் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மத்தவங்களை எல்லாம் நம்ம நம்மளோட நாட்டை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களை கொன்னார் இல்லையா, அதுக்கு பழி தீர்க்கிறதுக்காக என்ன பண்ணாருன்னா இந்த இடத்துல மறைஞ்சிருந்து இந்த வெள்ளக்காரனை இந்த தளபதி இந்த இடத்துல தூக்குல தொங்க விட்ட இடம். அந்த தொங்க விட்ட இடத்துல ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்துக்காரவங்க இந்த இடத்துல அவருக்கு சமாதி வச்சு இப்ப வழிபட்டு இந்த அவங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆங்கிலேயர்கள் வந்து போறாங்க. அப்ப இந்தியாவிலேயே ஆங்கிலேயரை தூக்கிலிட்ட ஆங்கிலேயரை தூக்கிலிட்ட முதல் சுதந்திர போராட்ட வீரர் யாரு? தளி எத்திலப்ப மன்னர். சொல்லுங்க, ஆங்கிலேயரை தூக்கிலிட்ட முதல் சுதந்திர போராட்ட வீரர் யாரு? அந்த தூக்கிலிடப்பட்ட அந்த தளபதியினுடைய சமாதி இருக்கக்கூடிய இடம் தான் இப்ப நாம இங்க இருக்கிற இந்த தோப்பு.
ஃபோன் கொதிக்குது, மண்டை அடுப்பு இருக்கு.
சரிங்களா? இது தொல்லியல் துறையில நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
பால் சுடுது.
இதை பத்தின புத்தகங்கள் வெளியிடுறதுக்கு போறாங்க. முதலமைச்சர் தலைமையில ஒரு புக் வந்து இப்ப ரிலீஸ் பண்றதுக்கு இந்த ஏரியால இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை நமக்கு அந்த புக்ஸ் எல்லாம் காமிச்சாங்க. என்னன்னா இந்த மாதிரி வரலாற்று பதிவு. இதுக்கு அடுத்து இவர் இங்க இவரை கொன்னுட்டு இவர் என்ன பண்ணிடுறாருன்னா ஆங்கிலேயர் கையில சிக்காம இங்க இருந்து காட்டுக்குள்ள திருமூர்த்தி மலை டேமுக்கு மேல இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்ல போய் மறைஞ்சு வாழ்றாரு. இவரு பிடிக்கவே முடியல இவரை, ஆங்கிலேயர்கள்னால இவரை பிடிக்க முடியல. உயிரோட இவரு அந்த மலைப்பகுதிக்குள்ள போயிடுறாரு. மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பளியர்கள் அவருக்கு அடைக்கலம் கொடுத்து அவர் வாழ்நாள் ஃபுல்லா அந்த மலைக்குள்ளேயே வாழ்ந்திருக்கிறார். சோ இவரோட படை வீரர்கள் இறந்த இடத்துக்கு இப்ப திருமூர்த்தி டேமுக்கு அடுத்து நம்ம போக போறோம். அந்த இடத்துல அந்த படை வீரர்கள் மற்றும் இவருக்கு ஆதரவா இருந்த இந்த ஊர் மக்களை எல்லாத்தையும் கொன்னு அவங்களுடைய வீடுகள் எல்லாம் அழிச்ச இடம் இந்த பகுதி. சோ அந்த இடமெல்லாம் நம்ம பாக்குறதுக்கு நேரம் இல்ல. அடுத்தடுத்து நம்ம வரும்போது பார்ப்போம். சரிங்களா? இப்ப அடுத்ததான் நேரா திருமூர்த்தி அணையினுடைய ஒரு அந்த எண்டுக்கு போய் பார்ப்போம்.
ரைட்டு, ஓகே.
அங்க என்ன இருக்கு? இவரோட படை வீரர்கள்லாம் கொண்டு குவிக்க அந்த ஆங்கிலேயர்கள் இவர் சிக்க.